Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths வடிவியல் பயிற்சி நான்கு புள்ளி ரெண்டுல ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். A B C D என்ற ஒரு சரிவகத்தில் A B parallel D C மற்றும் P Q என்பன முறையே பக்கங்கள் A D மற்றும் B C மீது அமைந்துள்ள புள்ளிகள் ஆகும். மேலும் P Q parallel D C அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. B D equal to பதினெட்டு சென்டிமீட்டர், B Q முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மற்றும் Q C பதினைந்து சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. எனில் A D மதிப்பு கேட்டிருக்கிறாங்க. நமக்கு கொடுக்கப்பட்டது சரிவகம். சரிவகம்னா நமக்கு தெரியும், இரண்டு பக்கங்கள் இணையாக இருக்கும், இரண்டு பக்கங்கள் மட்டும் இணைவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியாக ஒரு சரிவகம் வந்து வரைஞ்சுக்கிறோம். A B C D அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சரிவகத்துக்கு பெயர் கொடுத்துருந்தாங்க, நம்ம கொடுத்தாச்சு. A B வந்து டிசிக்கு இணையாக இருக்கும். A B வந்து டிசிக்கு இணையாக இருக்கிற மாதிரி நம்ம அந்த சரிவகத்தை வரைஞ்சுக்கிறோம். மற்றும் P and Q வந்து எங்க இருக்கும் அப்படின்னா P வந்து ஏடிங்கிற பக்கத்தின் மீது இருக்கும், Q ஆனது பிசியின் மீது இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. P ஏடியின் மீது இருக்குது, இது வந்து Q. P Q ஆனது டிசிக்கு இணையாக இருக்கும். P-ஐயும் Q-வையும் இணைத்து ஒரு கோடு வரைகிறாங்க, அது வந்து டிசிக்கு இணையாக இருக்கும். இந்த இதுவும் நமக்கு வந்து டிசிக்கு இணையாக இருக்கும். ஸோ நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன சொல்லிடலாம், P Q ஆனது ஏபிக்கும் இணையாக இருக்கும். ஏற்கனவே நமக்கு தெரியும் ஏபியும் டிசியும் இணைன்னு சொல்லிட்டு. இப்போ பிக்யூவும் டிசியும் இணைனா P Q ஆனது ஏபிக்கும் இணையாக தான் இருக்கும். இப்போ நமக்கு பிடியின் மதிப்பு கொடுத்துட்டாங்க. பிடியின் மதிப்பு பதினெட்டு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. பிக்யூக்கு மதிப்பு கொடுத்துட்டாங்க முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர். கியூசிக்கு மதிப்பு கொடுத்துட்டாங்க பதினைந்து சென்டிமீட்டர். எனில் ஏடியின் மதிப்பு நமக்கு கணக்கில் பிடி, பிக்யூ, கியூசி மதிப்புகள் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு கேட்டிருக்கிறது ஏடியின் மதிப்பு. ஏடியின் மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஏபி மற்றும் பிடியின் மதிப்புகள் தெரிஞ்சால் அது ரெண்டையும் கூட்டி கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நமக்கு ஏபியின் மதிப்பு தெரியாததுனால இதை எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்து இதை முதல்ல கண்டுபிடிச்சிட்டு இந்த ரெண்டு மதிப்புகளையும் கூட்டி ஏடியின் மதிப்பை கண்டுபிடிக்கலாம். இங்கே நம்ம அடிப்படை விகித சம தேற்றம், அதாவது தேல்ஸ் தேற்றம் பயன்படுத்தி தான் நம்ம மதிப்பை கண்டுபிடிக்கணும். அதற்கு வந்து நமக்கு ஒரு முக்கோணம் தேவை. அதற்காக நம்ம இந்த சரிவகத்தின் ரெண்டு முனையை இணைத்து முக்கோணத்தை உருவாக்குறோம். இப்போ இந்த முக்கோணம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த முக்கோணம் ஏடிசியில் இந்த இடத்துல இந்த புள்ளியை வந்து நம்ம இ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிஇ ஆனது டிசிக்கு இணையாக இருக்குது. ஸோ ஒரு நேர்கோடானது ஒரு முக்கோணத்தின் ஏதேனும் ஒரு பக்கத்திற்கு இணையாக இருந்தால் அது வந்து நமக்கு அடுத்த இரண்டு பக்கங்களை சம விகிதத்தில் பிரிக்கும். இதுதான் நமக்கு அடிப்படை விகித சம தேற்றம். ஸோ அதை பயன்படுத்தி சமமான அந்த விகிதத்தை எடுத்து எழுதுறோம். அடிப்படை விகித சம தேற்றத்தின்படி ஏடிசி முக்கோணம் ஏடிசியில் பிக்யூ பிஇ ஆனது நமக்கு எதற்கு இணையாக இருக்குது, டிசிக்கு இணையாக இருக்குது. பிஇ ஆனது டிசிக்கு இணையாக இருக்கிறதுனால இந்த ரெண்டு பக்கங்களும் சம விகிதத்தில் பிரியும். So A P by P D equal to A E by E C. A P by P D equal to A E by E C.
ஏபியின் மதிப்பு நமக்கு தெரியும் எக்ஸ், பிடிக்கு மதிப்பு தெரியும் பதினெட்டு, ஈக்குவல் டு ஏஇ இசி ரெண்டு மதிப்புமே நமக்கு தெரியாது. ஸோ அதை அப்படியே வச்சுக்கிறோம். ஏஇ பை இசி இதை சமன்பாடு ஒன்றாக வச்சுக்கிறோம். இப்போ நம்ம ரெண்டாவது முக்கோணம் எடுக்க போகிறோம். இதுலேயும் அதே அடிப்படை விகித சம தேற்றம் தான் பயன்படுத்த போகிறோம். முக்கோணம் ஏபிசியில் முக்கோணம் ஏபிசியிலையும் இக்யூங்கிற இந்த நேர்கோடானது இந்த முக்கோணத்தில் இருக்கக்கூடிய ஏபிங்கிற பக்கத்திற்கு இணையாக இருக்குது. ஸோ இது ரெண்டும் இணை அப்படின்னா மற்ற இரண்டு பக்கங்களையும் சம விகிதத்தில் பிரிக்கும். So A E by E C equal to B Q by Q C. இதில் வந்து நமக்கு இக்யூ ஆனது எதற்கு இணையாக இருக்குது அப்படின்னா ஏபிக்கு இணையாக இருக்குது. ஸோ அடிப்படை விகித சம தேற்றத்தின்படி நம்ம என்ன எழுதிக்கிறோம்? B Q by Q C equal to B Q by Q C equal to A E by E C. இதில் நமக்கு பிக்யூக்கு மதிப்பு தெரியும் முப்பத்தி ஐந்து, கியூசிக்கு மதிப்பு தெரியும் பதினைந்து. எனில் ஏஇ மற்றும் இசிக்கு நமக்கு மதிப்பு தெரியாது, அதை அப்படியே வச்சுக்கிறோம். இதை சமன்பாடு ரெண்டாக எடுத்துக்கிறோம். இப்போ சமன்பாடு ஒன்று மற்றும் ரெண்டுல இருந்து இடது பக்கம் ரெண்டும் சமமாக இருக்குது. ஸோ வலது பக்கம் ரெண்டும் நமக்கு சமமாக தான் இருக்கும். ஸோ சமன்பாடு ஒன்று மற்றும் ரெண்டிலிருந்து இடது பக்கம் ரெண்டும் சமமாக இருக்கும்போது வலது பக்கம் ரெண்டும் சமமாக இருக்கும். ஸோ எக்ஸ் பை பதினெட்டு ஈக்குவல் டு முப்பத்தி ஐந்து பை பதினைந்து. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு இந்த பதினெட்டு அந்த சைடு பெருக்கல்ல போகும். ஸோ முப்பத்தி ஐந்து பெருக்கல் பதினெட்டு பை பதினைந்து, மூன்று ஐந்தா பதினைந்து, ஏழு ஐந்தா முப்பத்தி ஐந்து, ஒரு மூன்று மூன்று ஆறு மூன்றா பதினெட்டு. ஸோ எக்ஸின் மதிப்பானது நமக்கு ஆறேழா நாற்பத்தி ரெண்டு. ஸோ நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஏபிக்கு நமக்கு மதிப்பு கிடைச்சிருக்குது. எக்ஸ்ன்னு நம்ம எதை எடுத்திருந்தோம்? ஏபியை தான் எடுத்திருந்தோம். ஸோ ஏபி ஈக்குவல் டு நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். ஆனால் நமக்கு கணக்கில் கேட்டிருந்தது ஏடி, ஏடி ஏடியின் மதிப்பு கேட்டிருந்தாங்க. ஸோ ஏடி கண்டுபிடிக்கணும்னா A P plus B P D. A D equal to A P plus P D. ஏபிக்கு நம்ம மதிப்பு கண்டுபிடிச்சோம் நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். பிடிக்கு நமக்கு கணக்கிலேயே மதிப்பு கொடுத்துருந்தாங்க பதினெட்டு centimetre. So A D equal to அறுபது சென்டிமீட்டர்னு சொல்லிட்டு நமக்கு மதிப்பு கிடைச்சிருக்குது. ஏடி ஈக்குவல் டு அறுபது சென்டிமீட்டர். நமக்கு கணக்கில் ஒரு சரிவகம் கொடுத்துருந்தாங்க. சரிவகத்தில் இந்த ரெண்டு பக்கங்களின் மீது அமைந்த புள்ளி பி மற்றும் கியூன்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த கோடு ஏபி மற்றும் டிசிக்கு இணையாக இருக்குது. நமக்கு வந்து ஏபியின் மதிப்பு தெரிஞ்சாதான் ஏடியின் மதிப்பு கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதில் வந்து நமக்கு அடிப்படை விகித சம தேற்றத்தை பயன்படுத்துறதுக்காக ஒரு முக்கோணத்தை உருவாக்குறோம். முக்கோணத்தை உருவாக்கும் போது இங்கே ரெண்டு முக்கோணங்கள் கிடைக்கும். இந்த ரெண்டு முக்கோணத்திலையுமே விகித சம தேற்றத்தை பயன்படுத்தும் போது நமக்கு ரெண்டு சமன்பாடுகள் கிடைக்குது. இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் சமப்படுத்துறது மூலமாக நம்ம ஏபியின் மதிப்பை கண்டுபிடிச்சிட்டோம். ஏபியின் மதிப்பு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா ஏடியின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.